அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் நாளைக்கான எபிசோடு பயங்கரமாக எதிர்பார்ப்போடு இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நாளைக்கு ஒரு கிளிப்பிங் போட்டாங்க இல்லையா, காவேரிக்கு வந்து உடம்பு சரியில்லை, காய்ச்சலாக இருக்கிற மாதிரி. அந்த இடத்துல வந்து விஜய் வந்து வராரு, வந்து பார்க்குறாரு அப்படிங்கிறது அது நாளைக்கு செமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது. இப்போ காவேரி வந்து வீட்டில் தான் இருக்காங்க. வீட்டுக்கு வந்தோடனே வந்துட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு உட்காந்துருக்கும் போது இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஓப்பனிங்லேயே தான் காட்ட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா காலையில் எந்திரிச்சு எல்லாருமே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து காவேரி தூங்கிட்டு இருக்காங்க. என்னாச்சுடி காவேரி, உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கங்கா கேட்குறாங்க. அப்போ தான் வந்து எல்லாருமே வந்து பார்க்குறாங்க இல்லையா. அப்போ தான் வந்துட்டு காவேரி என்ன பண்ணுறாங்க, குமரனோட அம்மா வந்து நீ வந்து தொடாத, உனக்கு காய்ச்சல் அவ்வளோ ஒட்டிக்கிறோம் அப்படிங்கிறத சொல்கிறப்போ வந்து காவேரி நான் அந்த பக்கத்து ரூமில் போய் தங்கிக்கிறேன் அப்படின்ட்டு போகிறாங்க. நாளைக்கே வந்து விஜய் வந்து கால் பண்ணி என்னாச்சு காவேரி அப்படின்னு கேட்கும்போது வந்து இந்த மாதிரி எனக்கு காய்ச்சலுங்க அப்படின்னு சொல்லுமே உடனே நான் வர்றேன் அப்படின்ட்டு வந்து அது செம்ம க்யூட்டாக செம்மையாக இருக்குங்க. அந்த சீன்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இன்னி கொஞ்ச நாளைக்கு வந்து சூப்பராக இந்த மாதிரி கொண்டு போவாங்க அப்படின்னு. ஏன்னா பசுபதி தலைமறைவாக இருக்கார் இல்லையா, அதனால் வந்து பசுபதியை மட்டும்தான் இன்றைக்கி கொஞ்சம் சீனில் கொண்டு வருவாங்க. அவர் வந்து செம்மையாக வந்து அல்டிமேட்டாக வந்து பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிறது எனக்கு பசுபதி ரொம்ப பிடிக்கும். வில்லனாக இருந்தாலுமே வந்துட்டு அவர் செம்மையாக பண்ணுறாரு. எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். நம்ம தான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி படத்தில் நம்ம பிரகாஷ்ராஜ் சாரு, அதுக்கப்புறமா வந்து ரகுவரன் சார்லாம் பார்த்து நான் பயங்கரமாக வந்து என்ஜாய் பண்ணியிருக்கேன் நான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்களெல்லாம். அதே மாதிரி இந்த சீரியலில் வந்து பசுபதி சூப்பராக வந்து பண்ணிகிட்ருக்காரு. அவ்வளோ ஒரு செம்மையாக பண்ணிகிட்ருக்காருங்க. அதுதான் சொல்ல வந்தேன். அவ்வளோ அழகாக வந்து சின்ன பசங்களோட சேர்ந்து அவ்வளோ அழகாக வந்து ஃபன் பண்ணிவிட்டு செம்மையாக வந்து என்டர்டெயின் பண்ணிவிட்டு, அதே மாதிரி அது தேவையான டைரக்டர் சொல்கிறது தேவையானதை ஃபைட்டும் பண்ணிவிட்டு அவ்வளோ ஒரு அழகாக வந்து கொண்டு போகிறாங்க. பசுபதி எனக்கு இதில் வில்லனாக தெரிஞ்சாலுமே ஆனால் செம காமெடியாக இருக்கும். அவரோட ஆக்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் அவர்கிட்ட பிடிச்சது அப்படிங்கிற மாதிரி தான். எல்லாருமே சேர்ந்து சூப்பராக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. மகாநதி அப்படிங்கிறது வந்து எல்லோரும் சேர்ந்தது தானே அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸ்டார்டிங்லேருந்து நம்ம பசுபதி இருக்கார், நல்லா வந்து செம்மையாக பண்ணுறாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் வந்து கொஞ்ச நாளைக்கு அவர் வந்து தலைமறைவாக இருப்பார். ஏன்னா விஜய் வந்து நேரில் பார்த்தாருன்னா அவ்வளோதான், விஜய்க்கு பயந்துட்டு தலைமறைவாக இருப்பார். அதுக்கு அதுக்கிடையில இந்த விஜய் காவேரியோட ரொமான்ஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமாகும். அதை பார்க்கறதுக்காக நாளைக்கு நான் வெயிட் பண்ணுறேன். கண்டிப்பாக நாளைக்கு பார்த்துட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன், சரிங்களா? சூப்பருங்க, செம்ம அப்டேட். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாளைக்கு நாளைக்கு இது போட்டது அதை பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டே இருப்போம். நாளைக்கு காலையில் நான் எதிர்பார்க்குறேன் அவ்வளோ செம சீனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே, சரிங்களா?